பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்க மேல அன்பும் அக்கறையும் உள்ள தேவன். முக்கியமாய் உங்களை பாதுகாப்பதில் அதிக கவனமுள்ள ஒரு தேவன். ஏனென்றால் இந்த கடைசி காலத்துல நமக்கு பாதுகாப்பு தான் ரொம்ப அவசியமாக இருக்கிறது. பொல்லாத சாத்தான் பலவிதமாக கிரியை செய்து நமக்கு பாதிப்பை உண்டாக்க பல காரியத்தை செய்கிறான். குடும்பத்துக்குள்ளே, வேலையில, பிஸ்னஸில், ஊழியத்தில், நம்முடைய சரீரத்தை இப்படி எல்லா விதத்திலும் பாதிப்புக்குள்ளாக்கி வேதனைப்படுத்த கிரியை செய்கிறான். அதிலும் இந்த காலத்துல மந்திரவாதம் ரொம்ப பெருகிவிட்டது. பில்லி சூனியம் செய்வது, மந்திரவாதம் செய்வது, உறவினர்களை நம்ப முடியல, நண்பர்களை நம்ப முடியல, கூட இருக்கிறவங்களே நம்ப முடியல. பொறாமையினால் அவர்களே பில்லி சூனிய மந்திரவாதம் செய்து விடுகிற பல சம்பவங்களை என் ஊழிய பாதையிலே நான் பார்க்கிறேன். இந்த மாதிரி பாதிப்போடு நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? பயம், கலக்கம், ஏதோ ஒரு ஆவி, ஏதோ ஒரு தடைகள், ஏதோ ஒரு பிசாசின் கிரியைன்னு சொல்லி ஒன்றும் பயப்படாதங்க. ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். எண்ணாகமம் 23:23 மனசுல பதித்து கொள்ளுங்க. வசனம் சொல்லுகிறது, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. மந்திரவாதம், குறி சொல்லுதல், சபிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் பலிக்காது, அதனால பயப்படாதங்கன்னு ஆண்டவர் சொல்றார். மந்திரவாதம் இருக்கிறது, குறி சொல்றது, சபிக்கிறதெல்லாம் இருக்குது, அது பாதிப்பெல்லாம் இருக்கிறது. ஆனா நீங்க யாக்கோபா இஸ்ரவேலா இருந்தா உங்களை பாதிக்காது என்பதாக. அப்ப யாரோ மந்திரவாதம் செஞ்சுட்டாங்க, பில்லு செஞ்சுட்டாங்க, யாரு செஞ்சாங்கன்னு ஆராய்ந்து பார்க்கிறதை விட்டு விட்டு எனக்கு விரோதமாய் மந்திரவாதம் பலிக்காது, நான் ஆண்டவருக்குள்ள இஸ்ரவேலா இருக்கிறேன், ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், அபிஷேகம் பெற்றிருக்கிறேன், கர்த்தரோடு இருக்கிறேன்னு கர்த்தருக்குள்ள உறுதியா இருந்தீங்கன்னா எந்த மந்திரவாதமும் உங்களை சேதப்படுத்தவே முடியாது. என் ஊழியத்தின் ஆரம்ப காலத்துல மந்திரவாதியா இருந்து ரட்சிக்கப்பட்ட ஒரு நபரின் அனுபவத்தை நான் கேட்டேன். அவர் சொன்ன ஒரு காரியம், ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு சகோதரன் வந்து தன் சொந்த சகோதரனுக்கு விரோதமாய் மந்திரவாதம் செய்ய கேட்டார். அவர் ஒரு கிறிஸ்தவர். பார்த்தீங்களா, கிறிஸ்தவங்க கூட மந்திரவாதம் செய்ய போறாங்க. என்னால் தன் சகோதரனுக்கு பிள்ளைகள் இல்லை, பெரிய வசதி பணக்காரர். அவர் இறந்துட்டு அந்த சொத்தெல்லாம் தனக்கு வரும் என்று ஒரு தவறான எண்ணத்துல மந்திரவாதம் செய்ய மந்திரவாத இடத்துல போய் பேரம் பேசி அதுக்கு பணமெல்லாம் கொடுத்துட்டார். இவர் உட்கார்ந்து மந்திரவாதம் செய்து அந்த ஆவியை அனுப்பினால் போன வேகத்தில் அந்த ஆவி திரும்பி வந்து விட்டாரு.
அந்த ஆவி அவரை தொட முடியலை. இவர் கேட்டாராம், ஏன் நீ அவரை தொடலை, ஏன் அவரை தாக்கலை, ஏன் அவரை பாதிப்புக்குள்ளாக்கலைன்னா, இல்லை அவரை தொட முடியல, நெருங்க முடியல, நெருப்பா இருக்கிறாரு, என்ன சொல்ற நீ அப்படின்னு கேட்ட அந்த ஆவிகிட்ட சொன்ன சொல்லுதான், அவர் ஒரு கிறிஸ்தவர். இவர் சொன்னார், எத்தனை கிறிஸ்தவங்களுக்கு விரோதமாக நான் மந்திரவாதம் பண்ணியிருக்கிறேன், எத்தனை கிறிஸ்தவ குடும்பங்களை நான் பாதிப்புக்குள்ளாக்கி இருக்கிறேன், இதெல்லாம் என்கிட்ட சொல்லாதுன்னு சொன்னான். அந்த ஆவி சொல்லிச்சான், இவன் உண்மையான கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லி. அப்பதான் அவருக்கு தெரியுமா, உண்மையான கிறிஸ்தவங்களும் இருக்காங்க, பொய்யான கிறிஸ்தவங்களும் இருக்கிறாங்க. உண்மையான கிறிஸ்தவங்களே மந்திரவாதம் பாதிக்காது என்பது அப்பதான் தெரியும்னு சொல்லி, இது அறியணுமேன்னு சொல்லி இவர் போய் அந்த மனிதரை சந்தித்து அவருடைய அனுபவத்தை எல்லாம் கேட்டபோது தான் அவர் ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு தினம் வேதமாசித்து ஜெபித்து கர்த்தருக்குள்ள உறுதியாக இருப்பதை அறிந்து கொண்டாராம். அது நிமித்தமாக இவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார். இப்படி ஒரு ஆண்டவர் இருக்கிறார், இதுவரைக்கும் நான் தெரியாமல் இருந்தேன் என்பதாக. பிரியமானவர்களே, நீங்க ஆண்டவருக்குள்ள உங்களை ஒப்பு கொடுத்து, குடும்பத்தை ஒப்பு கொடுத்து, நீங்க இஸ்ரவேலாக யாக்கோபாக தேவனுக்கு பிரியமா நடந்து கொண்டீங்கன்னா 1000 மந்திரவாதி ஒன்று சேர்ந்து மந்திரவாதம் செய்தாலும் உங்களை பாதிக்காது, உங்களை தொடாது. இதை விசுவாசிங்க. அதுதான் வேதம் சொல்லுகிறாரு. அப்ப நான் ஆண்டவருக்கு பிரியமா மாறணும், கர்த்தருக்குள்ள பலனடைன்னு விரும்புங்க. யார் மந்திரவாதம் பண்ணா யாரு செஞ்சாங்கன்னு ஆராய்ச்சி எல்லாம் பண்ணாதுங்க. ஏன் என்ன இது பாதிக்கிறதுன்னு மட்டும் சோதித்து பார்த்து உங்களை ஒப்பு கொடுங்க. இன்னைக்கு ஒப்பு கொடுக்குறீங்களா ஆண்டவரே? பிசாசுக்குரிய ஏதாவது உங்கள்கிட்ட இருந்தா மந்திரவாதம் பலிக்கும், உங்களை தாக்கிறோம். பாவமான காரியம், பிசாசுக்கு அடுத்த காரியம், இது மாதிரி வசனத்துக்கு புறம்பான காரியம் இருந்தா இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் ஒரு இஸ்ரவேலாக யாக்கோபாக உம்முடைய மகனாக மகளாக உமக்குள்ளே பலனடைந்து வாழ என்னை ஒப்பு கொடுக்கிறேன். எனக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, குறி சொல்லுதலும் இல்லை. எல்லா மந்திரவாத பில்லிசூனிய வல்லமைகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அழிந்து போகட்டும். ஆமேன், ஆமேன்.